தேனி பெரியகுளம் சாலை வாசவி மஹாலில் 6வது நாள் நவராத்திரி விழாவை முன்னிட்டு 7 அடி உயரமுள்ள திருப்பதி வெங்கடாஜலபதி சிலை மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி அம்மையார் சிலைகள் மஞ்சளால் வடிவமைத்து 27ஆம் தேதி மாலை 7 மணி அளவில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. புரட்டாசி சனிக்கிழமையை முன்னிட்டும் நவராத்திரி 6வது நாளை முன்னிட்டும் தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள வாசவி மஹாலில் 7 அடி உயரமுள்ள திருப்பதி வெங்கடாஜலபதி சிலை மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி சிலைகள் மஞ்சளால் வடிவமைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வழிபாடு நடைபெற்றது. ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபட்டு சென்றனர். இந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நிர்வாகம் சார்பில் இரவு உணவு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.